வணக்கம் நண்பர்களே. நம்ம வீட்டில் நமக்குன்னு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும். அதான் சோஃபா, பெட்டு இல்லை சேர் அப்படின்னு. அதில் உட்காந்துட்டு அப்படியே ரிலாக்ஸ்டாக ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்போம் ரீல்ஸை. நல்லா யோசிச்சு பாருங்க, ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் செய்யணும் இந்த இயரில் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டே போட்டிருப்போம்.
2025
இப்போ அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா?
8 மாதம் முழுசாக முடிஞ்சிருச்சு.
நிறைய பேரோட ஆன்சர் இல்லைன்னு தான் வந்திருக்கும். பட் அதுக்குள்ள
2026க்கு இன்னும் 3 மாதம் தாண்டா இருக்கு.
அடுத்து என்ன பண்ணணும்னு லிஸ்ட்டை போடுவோம் அப்படின்னு லிஸ்ட்டு போட ஸ்டார்ட் பண்ணிருப்போம். இது எதனால? நமக்குள்ள இருக்கிற ஒரு சோம்பேறித்தனம் தான். நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலும் இல்லைனாலும் அதுதான் உண்மை. நமக்குள்ள இப்படி ஒரு வாய்ஸ் கேட்கும், போதும் சோம்பேறித்தனமா இருந்ததெல்லாம் போதும், நாளையிலிருந்து எந்திரிச்சு அதிரடியா எல்லா வேலையும் செஞ்சிடணும் அப்படின்னு யோசிப்போம். ஆனா அடுத்த நாள் காலையில அலாரம் அடிக்கும்போது ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு அதை ஸ்னூஸ்ல போட்டுருவோம். ஏன்னா நம்ம கம்ஃபர்ட் ஜோன் விட்டு நம்மளால வெளியே வரவே முடியாத அளவுக்கு லேசிங்கிற ட்ராப்புக்குள்ள மாட்டிக்கிட்டு இருப்போம். இதுல இருந்து வெளியே வரணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இப்ப நம்ம சொல்ல போற டிப்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த லேசினஸை ஓவர் கம் பண்றதுக்கு ஜப்பான் யூஸ் பண்ண டெக்னிக்கை தான் நம்ம பார்க்க போறோம். அது ஏன் ஜப்பான் அப்படின்னு கேக்குறீங்களா? ஜப்பான் சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? டெக்னாலஜி, மக்களோட ஹெல்த்தி ஹேபிட்ஸ். அது ஏன் பர்டிகுலரா ஜப்பான் அப்படின்னா, ஜப்பான் நிறைய பாம் பிளாஸ்ட், சுனாமி அண்ட் எர்த்குவேக்கை பார்த்துருக்கு. இதுல இருந்தெல்லாம் அவங்க மீண்டு வர்றதுக்கு ரொம்ப வருஷம் எடுத்துக்கும் அப்படின்னு மற்ற நாடுகள் நினைக்கிற டைம்ல குயிக்கா ரெக்கவர் ஆனது மட்டும் இல்லாம நம்மளை விட அட்வான்ஸ்டாவும் இருக்காங்க. ஸோ அவங்க யூஸ் பண்ண டெக்னிக்ஸ்ல 8 டெக்னிக்ஸை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome to our Kuralulagam channel. Number 1, Kaizen. நீங்க எடுக்கிற சின்ன முயற்சி அதையும் தொடர்ந்து பண்ணும்போது கிடைக்கிற ரிசல்ட் ரொம்ப பெருசா இருக்கும். இதுதான் கைசன் டெக்னிக்ல சொல்றாங்க. எக்ஸாம்பிளுக்கு சாராவோட வெயிட் லாஸ் ஜேர்னியை எடுத்துக்கலாமே. அவங்க ஃபேமிலியையும் ஒர்க்கையும் பேலன்ஸ்டா பார்த்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஓடிட்டே இருக்கிற டைம்ல ஒரு நாள் அவங்க அவங்களுக்குன்னு டைம் எடுத்து செக் பண்ணும்போது தான் தெரியுது அவங்களோட ஹெல்த் எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு, பாடி ஷேப் எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னு. உடனே ஒரு பிளான் பண்றாங்க. அடுத்த நாள்ல இருந்து 1 hour முன்னாடியே எந்திரிச்சு ஒர்க் அவுட் பண்ணி டயட் கண்ட்ரோல் பண்ணி நம்ம வெயிட்டை 1 மந்த்ல ரெடியூஸ் பண்ணி ஹெல்த்தியா மாறணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. அதே மாதிரி அலாரமும் செட் பண்றாங்க, டயட் பிளானும் போட்டுறாங்க. அடுத்த நாள் அலாரம் அடிக்குது. அடிச்ச அலாரத்தை 5 நிமிஷம் ஸ்னூஸ் பண்ணிட்டு மறுபடியும் படுத்து தூங்கிடுறாங்க. இதே மாதிரி ஒரு நாள் போகுது, 2 நாள் போகுது, கண்டினியூஸா மந்தே போயிடுச்சு. அவங்களால ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியல. ஒரு டாக்டரை போய் கன்சல்டிங்காக மீட் பண்றாங்க. அப்ப அந்த டாக்டர் இவங்களோட டே ருட்டீன் எல்லாம் கேட்டுட்டு, நீங்க ரிலாக்ஸா இருக்கும்போது டெய்லியும் பண்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சாரா நான் மியூசிக் கேட்பேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இனிமே டெய்லியும் மியூசிக் கேட்கும்போது அந்த டைம்ல ஒரு சின்ன வாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை 1 வீக் பண்ணிட்டு 8th டே திருப்ப மீட் பண்ண சொல்றாங்க. அதே மாதிரி 1 வீக் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு மறுபடியும் வரும்போது அந்த 1 மினிட் வாக்கை சாங் முடியிற வரைக்கும் வாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் அடுத்த வீக் ஃபுல்லா அதை செஞ்சுட்டு அடுத்த செஷன் போறாங்க. அப்ப அந்த டாக்டர் 5 to 10 மினிட்ஸ்க்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன ஈஸியான ஒர்க் அவுட்டை அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இதையும் கண்டினியூவா 1 வீக் செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. சாராவும் இதை கன்சிஸ்டண்டா பண்ணிட்டே இருக்கும்போது அவங்களோட பாடியில ஏற்பட்ட சேஞ்சஸை பார்த்து அட்ராக்ட் ஆகி 5 to 10 மினிட்ஸா இருந்ததை 30 மினிட்ஸா மாத்தி அவங்க ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
இப்படியே 3 months போகுது. 3 months கழிச்சு அவங்க நோட்டீஸ் பண்ண அந்த சேஞ்சஸை அவங்க கூட இருக்கிற எல்லாருமே நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பாடியும் மைண்டும் ஹெல்த்தியா மாறிடுச்சு. வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச அடுத்த நாள்ல இருந்து 1 மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு ஹெவி ஒர்க் அவுட் எல்லாம் பண்ணி அதுக்கு அடுத்த நாள் எந்திரிக்கவே முடியாம அதுக்கப்புறம் அதைய கைவிடுறதுக்கு பதிலா இதெல்லாம் செஞ்சா வெயிட் லாஸ் ஆகுமா அப்படின்னு கேட்கறக்கே சிரிப்பு வர்ற மாதிரி இருக்கிற இந்த சின்ன ஆக்டிவிட்டிஸை கன்சிஸ்டா தொடர்ந்து பண்ணதுனால அவங்க வெயிட் லாஸும் ஆச்சு, ஹெல்த்தியாகவும் மாறிட்டாங்க.
Number 2, Pomodoro technique.
நீங்க தொடர்ந்து ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது சோர்ந்து போகலாம், என்னடா இந்த வேலை முடியவே மாட்டேங்குதுன்னு இரிட்டேட் ஆகலாம், இல்லைன்னா உங்களுக்கு கவனம் சிதறலாம். இதெல்லாம் இல்லாம டைமை கரெக்டா மேனேஜ் பண்ணி ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பொமோடோரோ டெக்னிக் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது இத்தாலியில தான் உருவாச்சு. ஆனா ஜாப்பனீஸ் பீப்புள் தான் இதை பரவலா யூஸ் பண்ணி நிறைய சேஞ்சஸையும் கொண்டு வந்தாங்க. இந்த டெக்னிக்ல ஒரு ஒர்க்கை எடுத்துக்கிட்டா 25 மினிட்டுக்கு டைமர் வச்சுக்கணும். இந்த 25 மினிட்ல எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம அந்த டாஸ்க்கை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் செய்யணும். அதுக்கப்புறம் 5 மினிட் பிரேக். இதே மாதிரி 3 டைம் ரிப்பீட் பண்ணணும். இப்படி பண்ணுனா ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணிடலாம், 5 மினிட்னு நிறைய பிரேக்கும் எடுத்துக்கிட்ட மாதிரியும் இருக்கும். சாதாரணமா ஒரு ரேஸ்ல ஓடுறதுக்கும் இந்த டைமுக்குள்ள முடிக்கணும்னு நம்ம ஓடுறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. இதை எப்படி லைஃப்ல அப்ளை பண்றது அப்படின்னா இப்பவே இதை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஹோம் மேக்கரா இருக்கவங்க சிங்க்ல பாத்திரம் கிடக்கு, துணி மடிக்காம இருக்கு அப்படின்னு இரிட்டேட் ஆகி உட்காந்துட்டு இருக்கீங்களா? இதே மாதிரி 25 மினிட் அலாரம் வச்சு ஒவ்வொரு டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணி 5 மினிட் பிரேக்கையும் என்ஜாய் பண்ணுங்க.
Number 3, Hara Hachi Bu.
இப்ப காலகட்டத்துல குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும், அதுவும் லேடிஸ் ஜென்ஸ்னு எந்த வித்தியாசம் இல்லாம காமனா ஒண்ணு இருக்குன்னா அதுதான் தொப்பை. பொதுவா நம்ம முன்னோர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க? பிரேக்ஃபாஸ்ட்டை ராஜா மாதிரி சாப்பிடுங்க, லஞ்சை ஏழை மாதிரி சாப்பிடுங்க, டின்னரை பிச்சைக்காரரை போல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ரியாலிட்டி எப்படி இருக்கு? டோட்டலா சேஞ்ச். மார்னிங் ஆஃபீஸ் போற அவசரத்துல சாப்பிட முடியறது இல்ல, லஞ்ச் டைம் ஆகிறது கூட தெரியாம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு கையில ஸ்பூனும் ஒரு கையில டாஸ்க்கும் செஞ்சுட்டு இருக்கோம். நைட்டு மட்டும் தான் நிம்மதியா சாப்பிடுறோம் அப்படின்னு ஃபுல் கட்டு கட்டிட்டு ஹெல்த்தையும் கெடுத்துக்கிறோம். இந்த ஹரஹாச்சி பூ டெக்னிக்ல 80% மட்டும் தான் சாப்பிடணும், அதுக்கு மேல சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நீங்க செய்யும் போது உங்க எனர்ஜி லெவல் டபுள் மடங்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா நீங்க ஃபுல் வயிறு சாப்பிட்டீங்கன்னா உண்ட மயக்கம் கண்ணை கட்டும். இதே நீங்க முக்கால் வயிறு சாப்பிட்டீங்கன்னா உங்களோட எனர்ஜி லெவல் செம சூப்பரா ஒர்க் ஆகும். உங்க பாடியோ ஈஸியா அதை டைஜஸ்ட் பண்ணி ஹெல்த்தையும் நீட்டா பாத்துக்கும். ஓகே, இதை லைஃப்ல நான் எப்படி அப்ளை பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்து முடிச்சு அடுத்த மீல் நீங்க சாப்பிட போறீங்க அப்படின்னா வயிறு ஃபுல்லா சாப்பிடாம முக்கால் வயிறு 80% மட்டும் சாப்பிடுங்க. அதுலயும் புரோட்டீன், ஃபைபர், கார்ப்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. பேலன்ஸ்டு மீலா சாப்பிடுங்க. இப்படி பண்ணும்போது உங்களோட உடம்பு ஹெல்தியாவும் மாறும், எனர்ஜி லெவல் சூப்பராகவும் ஒர்க் ஆகும்.
Number 4,
Shoshin. நான் எந்த படம் நடிச்சாலும் அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம்னு நினைச்சு நடிப்பேன். ஏன்னா அப்பதான் ஏதாவது புதுசா அதுல செய்ய முடியும் அப்படின்னு நினைப்பேன். அதுதான் எனக்கும் பிடிக்கும், என் ரசிகர்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்றாரு. நீங்க செய்ய போற ஒரு வேலை உங்களுக்கு ஆல்ரெடி ரொம்ப தெரிஞ்ச பழக்கப்பட்ட ஒன்னா இருந்தா கூட அதை ஃப்ரெஷ்ஷா புதுசா செய்யற மாதிரி ஃபுல் டெடிகேஷனோட செய்யணும். அப்பதான் ஏற்கனவே தெரிஞ்சது தானே அப்படின்னு லேசியா ஃபீல் பண்ணவும் மாட்டீங்க, அந்த ஒர்க்கை ப்ரொக்ராஸ்டினேட் பண்ண மாட்டீங்க.
நம்பர் 5, ஷிகாட்டா கானை. அதாவது வேற வழியே இல்லை.
உங்க லைஃப்ல உங்க கண்ட்ரோல்லயே இல்லாத விஷயங்களை அக்செப்ட் பண்ண பழகுங்க. எல்லாருக்கும் ஒரு பேட் பாஸ்ட் இருக்கும், அது இப்ப உங்க கண்ட்ரோல்ல இல்ல. அது இப்படி நடந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், நம்ம இப்படி பேசியிருந்திருக்கலாம், இப்படி பழகியிருந்திருக்கலாம், அதை இப்படி மாத்திருக்கலாம்னு இப்படிலாம் அதை சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு இமேஜின் பண்ணிட்டே இருப்போம். எக்ஸாம்பிளுக்கு accident, family, love, fight, friendship, இது எல்லாமே தான். இப்படி நம்ம யோசிச்சுட்டே இருக்கிறதுல ஏதாவது யூஸ் இருக்கா? இல்ல. அதுக்கு பதிலா ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆங்ஸைட்டி இதுதான் மிச்சமா இருக்கு. அது பாஸ்ட், அவ்வளவுதான். நல்லதோ கெட்டதோ உங்க கண்ட்ரோல்ல இல்லாத விஷயங்களை ஏத்துக்கிட்டு அப்படியே போக விட்டுறணும். மறக்கவோ மாத்தவோ தேவையில்லை. Just go with the flow and be peaceful and satisfied. இதைத்தான் இந்த ஷிகாட்டா கானை அப்படிங்கறதுல சொல்றாங்க.
Number 6, Wabi Sabi technique, finding beauty in imperfection. அதாவது நேர்த்தியை எதிர்பார்க்காதீங்க. நீங்க எந்த ஃபீல்டு வேணா எடுத்து செக் பண்ணுங்க, 99.9% அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர 100%ன்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா எல்லாத்துலயும் 100% பெர்ஃபெக்ஷனை எதிர்பார்த்தோம்னா நம்ம எந்த ஒர்க்கையும் பண்ணவே முடியாது. ஸோ இம்பர்ஃபெக்ஷன்லயும் ஒரு அழகை தேடுங்க. நான் எந்த வேலையை செஞ்சாலும் பர்ஃபெக்டா தான் ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சு பர்ஃபெக்ஷனுக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஸ்டார்ட்டே பண்ணாம விட்டுருவோம். ஸோ நேர்த்தியா இல்லாத விஷயங்களை கூட அக்செப்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை எப்படி இம்ப்ரூவ் பண்றதுன்னு யோசிங்க. அதுக்கு தான் இந்த வாபி சாபி டெக்னிக் ஹெல்ப் பண்ணுது.
7, கைகாக்கு டெக்னிக். இந்த டெக்னிக்கை தான் டாப் கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனியான டொயோட்டா யூஸ் பண்றாங்க. கைகாக்கு அப்படின்னா ரேடிக்கல் சேஞ்ச் அப்படின்னு அர்த்தம். ஆல்ரெடி கைசன்ல என்ன சொல்லியிருக்கோம், நம்ம பிரெயினால ஒரு விஷயத்த ஒரே அடியா சேஞ்ச் பண்றது கஷ்டம் அப்படிங்கறதால 1 மினிட் ரூல் யூஸ் பண்ணி சின்ன ஸ்டெப்ஸா எடுத்து பிரெயினை பழக்கிறோம். கைகாக்கு கைசனுக்கு அப்படியே ஆப்போசிட் ஆனது. எந்த ஒரு ஆக்ஷனை எடுக்கிறது மூலமா நம்ம லைஃப்ல அடுத்த லெவலுக்கு போக முடியுமோ அந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கிறது தான் கைகாக்கு டெக்னிக். எக்ஸாம்பிளுக்கு 2 டேஸ் ஆஃப் ஃபுல்லா ஒர்க் அவுட்டே பண்ணி பாடி பில்டர் ஆக முடியுமா? முடியாது. இதுக்கு தான் கைசன் டெக்னிக். இதே 2 டேஸ்ல முடிக்க வேண்டிய ப்ராஜெக்டை உங்க சோம்பேறித்தனத்தால 2 மந்த் வரைக்கும் இழுத்துட்டு போயிருந்தீங்கன்னா அது உங்க பிஸ்னஸ் லைஃபுக்கு நல்லதா? நல்லதே இல்லை. ஸோ இந்த மாதிரி டைம்ல நீங்க உங்களையே ஏன் அப்படிங்கிற கொஷினை கேட்டுக்கணும். ஏன் 2 நாள்ல முடிக்க வேண்டிய ப்ராஜெக்ட் நான் இன்னும் முடிக்காம இருக்கேன்? அந்த டைம்ல என்ன பண்ணிட்டு இருந்தேன்? ஃப்ரெண்ட்ஸோட சேட் பண்ணிட்டு இருந்தேனா, இல்ல ரீல்ஸ் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தேனா அப்படின்னு ஏங்கிற கொஷின் கேட்கறது மூலமா ரூட் ஆஃப் the ப்ராப்ளமை கண்டுபிடிக்க முடியும். இங்க ப்ராப்ளம் என்ன? ஃபோன்னு தெரிஞ்ச உடனே அதை கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல வச்சு எமர்ஜென்சி கால் வந்தா மட்டும் அட்டன் பண்ணி பேசுற மாதிரி பாத்துக்கோங்க. இந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கிறது மூலமா நீங்க டைம் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க, உங்க ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுவீங்க. அது மூலமா ஒர்க்ல
நல்ல பேரும் ப்ரொமோஷனும் கிடைக்கும். நம்பர் 8, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், Ikigai. அதாவது finding purpose of your life. உன் பேஷனை உனக்கு பிடிச்சதை ப்ரொஃபஷனாக மாற்றிக்கோ அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் நிறைய டைம் நம்ம பேஷனை நம்ம ஃபாலோ பண்ணுறதால அதில் பணம் இல்லை பெனிஃபிட் கிடைக்காம போறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அதனாலேயே சில பேர் அவங்க பேஷனுக்கு ஆப்போசிட்டா நல்ல இன்கம் வர ஜாபை சூஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் மனசார ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு ரொம்ப வெக்ஸ் ஆகிடுறாங்க. அது அப்படியே அவங்கள லேசியில கொண்டு போய் விட்டுருது. ஸோ அந்த மாதிரி உங்க பேஷனை ப்ரொஃபஷனா மாத்துறதுக்கு முன்னாடி இந்த உலகத்துக்கு அது தேவையா, அது மூலமா உங்களுக்கு ஏதாவது பணம் இல்லை பெனிஃபிட் கிடைக்குதா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க கன்ஃபார்ம் பண்ணணும். Ikigai என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல நீங்க பெஸ்டா இருக்கிற விஷயத்துல அது மூலமா பணம் வருது அப்படின்னா அது இந்த உலகத்துக்கு தேவையானும் யோசிச்சுட்டு அதை செய்யுங்க. அப்பதான் உங்க லைஃப் லாங் நீங்க ஹாப்பியாகவும் சாட்டிஸ்ஃபைடாகவும் இருக்க முடியும். இல்லைன்னா ஐயோ லீவ் முடிஞ்சிருச்சே ஆஃபீஸ் போகணுமே அப்படின்னு ஒரு ஸ்ட்ரெஸ் மைண்ட் செட்டோடையே அலைய வேண்டியதா இருக்கும். ஸோ உங்க வாழ்க்கையோட தேடல் என்னன்னு கண்டுபிடிங்க. அது மூலமா உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்குதான்னு தெரிஞ்சுட்டு அதை ஃபாலோ பண்ணுங்க. ஃபைனலி நீங்க எடுக்கிற சின்ன சின்ன ஆக்ஷனை தொடர்ந்து செய்யுங்க. கிடைக்கிற ரிசல்ட் ரொம்ப பெருசா இருக்கும். ஒரு வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறனால இரிட்டேட் ஆகுறீங்க அப்படின்னா 25 மினிட் அலாம் வச்சு அந்த ஒர்க் பண்ணிட்டு 5 மினிட் பிரேக் எடுத்துக்கோங்க. சாப்பிடும்போது 80% அரை வயிறு மட்டும் சாப்பிடுங்க. அதுதான் உங்க ஹெல்த்துக்கும் நல்லது, லைஃபுக்கும் நல்லது. எந்த ஒர்க்கை செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போதும் அதை அப்பதான் ஃப்ரெஷ்ஷாக செய்யறோம் அப்படிங்கிற மைண்ட் செட்ல செய்யுங்க. அப்பதான் ரொம்ப பர்ஃபெக்டா வரும். உங்க லைஃப் இம்பர்ஃபெக்ஷனா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அதுலயும் ஒரு அழகை தேடுங்க. எல்லாத்துலயுமே 100% தேடாதீங்க. உங்க லைஃப்ல அந்த ஒரு சேஞ்சை பண்ணா போதும், உங்க லைஃப் வேற லெவல் போயிடும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த ஒரு சேஞ்ச் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. உங்க வாழ்க்கையோட பர்பஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் உங்க லைஃப்ல உங்க கண்ட்ரோல்ல இல்லாத சில விஷயங்களை அக்செப்ட் ஒரு ஃப்ளோல அப்படியே போயிடுங்க. அதை எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு மாத்திட்டே இருக்க ட்ரை பண்ணாதீங்க. ஸோ இந்த விஷயங்கள்ல ஏதோ ஒன்று ஃபாலோ பண்ணீங்கனாலும் உங்களோட லேசினஸும் போயிடும், உங்க லைஃப் வேற லெவலுக்கும் போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நீங்க எந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.